முத்திரை வைத்தியம் அப்படிங்கிறதுல நம்ம முத்திரை வைத்தியம் ஏன் சொல்கிறோம்னா, நம்ம விரல்கள் மூலமாகவே சக்தி நிலைப்பாட்டை அதிகப்படுத்தி நம்மளை சரி பண்ணிக்கிறதுக்காக விரல்களை சேர்ப்பதை முத்திரைன்னு சொன்னாங்க. முத்திரை அப்படிங்கிற மாதிரி இது இது ரெண்டும் சேரும்போது இது ரெண்டும் சேரும், அதோடு சேர்ந்து ஒன்று வருது இல்லையா, அதனால் இது பேர் முத்திரை அப்படின்னு சொல்லி. அப்போது இந்த இது மூலமாக நம்ம உடம்புல ஆரோக்கியத்தன்மை வர்றதுனால இதை முத்திரை வைத்தியம்னு சொல்கிறோம். இந்த முத்திரையை நீங்கள் பயிற்சி பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் முத வந்து நேராக உட்கார்ற மாதிரி உட்காந்துக்கணும். முதுகு தண்டை நேராக வச்சு உட்கார்ற மாதிரி உட்காந்துக்கணும். உங்களால் தரையில் உட்கார முடியல அப்படின்னா நீங்கள் ஒரு ஆசனத்தில் இப்போ சேரில் உட்காந்துக்கலாம், அந்த மாதிரி சேரில் நீங்கள் வந்து உட்காந்துக்கலாம். காலை மடக்கி உட்கார முடியலன்னா கால் கீழே ஒரு விரிப்பு, தரையில் வெறுங்க காலை வைக்காமல் விரிப்பு வச்சு அது மேலே பாதத்தை வச்சுட்டு அப்படியே உட்காந்துக்கணும். உட்காந்துட்டு உங்களுக்கு மூச்சு சீராக ஓடுதான்னு சொல்லி பார்த்துக்கணும். அது மாதிரி மூச்சை வந்து மெதுவாக இழுத்து விட்டு அப்புறம் அமைதி நிலைக்கு வந்து கொண்டு வரணும். உங்களுக்கு முடிஞ்சதுன்னா பிராணாயாமம் தெரிஞ்சதுன்னா நீங்கள் என்ன பண்ணலாம், இதை இந்த மாதிரி பிராணாயாமத்தில் நாடி சுத்தி செஞ்சுக்கலாம். இப்படி நீங்கள் ஒரு தடவை நாடி சுற்றி நீங்கள் செஞ்சுட்டு, ஒரு தடவை இல்லை கிட்டத்தட்ட ஒரு இருபத்தோரு மூச்சு இப்படி வெளியே விட்டோ இல்லை குறைஞ்ச ஒரு பதினோரு மூச்சு வெளியே விட்டு பண்ணீங்க அப்படின்னா அந்த முத்திரைகளை நீங்கள் பிடிக்கும்போது ரொம்ப அற்புதமான விஷயம் நடக்கும். நாடி சுற்றியில் இடது பக்கம் மட்டும் மூச்சு எடுத்து இடது பக்கம் மட்டும் விடுறது இருக்குது. இந்த மாதிரி இடது பக்கம் மட்டும் எடுத்து இடது பக்கம் விட்டுறது, வலது பக்கம் மட்டும் எடுத்து வலது பக்கம் விடுறது. இதே வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கம் மூச்சு எடுத்து வலது பக்கம் விட்டு வலது பக்கம் மூச்சு எடுத்து இடது பக்கம் விடுறது. இதுவும் நாடி சுத்தி தான், பிராணாயாமத்தில் ஒரு பகுதி. பிராணாயாமம் முழுமையானது அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரேசகம், பூரகம், கும்பகம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவோம், நம்ம வந்து மூன்று நிலையில் வந்து பண்ணுவோம். அதாவது மூச்சு எடுத்து உள்ளே தக்க தங்க வச்சு அதுக்கப்புறம் வெளியே விடுறது. மறுபடியும் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் மூச்சு எடுத்து உள்ளே தங்க வச்சு வெளியே விடுறது. அந்த மாதிரி வந்து இந்த மூன்று முறையில் வந்து பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த மாதிரி நாடி சுத்தி பண்ணுற முறையில் நீங்கள் பண்ணுறதுலையே உங்கள் உடம்புல சுவாச நிலை வந்து சீரான அமைப்புக்கு வந்து வந்துடும். இந்த அமைப்பு மட்டுமே செய்யுங்க, இது எல்லாருமே செய்யலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி நீங்கள் செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து முத்திரைகளை பிடிக்கணும். நீங்கள் தண்ணி வேணால் குடிச்சிக்கலாம். வயிறு ஃபுல்லாக உணவு சாப்பிட்ருந்தீங்க அப்படின்னா குறைஞ்சது ஒரு அரை மணி நேரம் கேப் விட்டு அதுக்கப்புறமா முத்திரை பண்ணுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இந்த நீங்கள் முத்திரையை சும்மா பிடிச்சி பார்க்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. மற்றபடி ரொம்ப நேரம் இருபது நிமிஷம்லாம் உட்காந்து முத்திரை பிடிக்க போகிறீங்க அப்படின்னா வாயு முத்திரையை தவிர்த்து மற்ற எந்த முத்திரையுமே ஆஃப் அன் ஹவர் கழித்து பண்ணணும். நீங்கள் இடையில தண்ணி குடிச்சலாமா? தாராளமாக தண்ணி குடிச்சிக்கலாம், தப்பு கிடையாது. மற்றபடி டீ, காப்பி இந்த மாதிரி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா முத்திரை பிடிக்கும் போது நீங்கள் அருந்திக்கிட்டே பண்ணக்கூடாது, சரிங்களா? நீர் அருந்துவது தவறு கிடையாது. அது போக உறங்குறதுக்கு முன்னாடி பிடிக்கலாமா? தாராளமாக உறங்கும் போது முத்திரை பிடிச்சிட்டு நீங்கள் அப்படியே தூங்கிட்டாலும் தவறு கிடையாது. ஏன்னா உங்கள் கைகள் தானாக விளைவிக்கும். நம்ம இயற்கையாகவே நம்ம கைகள் என்ன ஆயிரும், தானாகவே இயல்பு நிலைக்கு வந்து வந்துடும். அப்புறம் விழிச்சு எழுஞ்ச உடனே முத்திரை பிடிக்கலாமா? தாராளமாக எந்திரிச்ச உடனே நீங்கள் வந்து முத்திரை வந்து பண்ணலாம். அதில் நீங்கள் குளிச்சுட்டு வந்து பண்ணணுமா, குளிக்காமல் ரெண்டு ரெண்டு விதத்துலையும் பண்ணலாம்.
குளிச்சுட்டு வந்து பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம உடம்புல அந்த உறக்கத்தினால் ஏற்பட்ட உடல் சூடு இருக்கும்ல, அந்த சூடு தன்மையெல்லாம் உங்களுக்கு வந்து போய் ஒரு அமைதி நிலையில் வந்து இருக்கும். அப்போது ஒரு சக்தி நிலைப்பாடு வேலை செய்யும். நீங்கள் குளிக்காமல் கை கால் முகம் கழுவிட்டு நீங்கள் பண்ணும்போது கொஞ்சம் அந்த சூடு இருக்க தான் செய்யும். அதுக்கு அந்த மாதிரி தான் வேலை செய்யும். அதனால தான் மேக்ஸிமம் இந்த முத்திரை தியானம் இப்படிங்கிற விஷயத்தை வந்து காலையில் குளிச்சுட்டு பண்ண அப்படிம்பாங்க. அதுலேயே மழை ஜலம் கழிச்சிட்டு பண்ணும்போது அந்த முத்திரை இன்னும் அற்புதமாக வேலை செய்யும். ஸோ ரொம்ப அற்புதமாக வேலை செய்யக்கூடிய விஷயத்துக்கு நாம் நம்ம தயார்படுத்திட்டு போகணும். அந்த மாதிரிலாம் இல்லை, நான் பெட் ரிட்டனாக இருக்கிறேன், எனக்கு ஏற்கனவே மலச்சிக்கல் இருக்குது, நோய் தன்மை ஜாஸ்தியாக இருக்கிறவங்க நீங்கள் என்ன பண்ணலாம், இந்த சாப்பிட்ருந்தா மட்டும் ஒரு ஹாஃப் அன் அவர் அப்படிங்கிற டயத்தை ஃபாலோ பண்ணிட்டு மீதி நேரத்தில் நீங்கள் முத்திரை செய்ய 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 உங்கள் உடம்பு ஆரோக்கியமாக மாறினதுக்கப்புறமா நீங்கள் இந்த முறைகளை பூரா பின்பற்றலாம். உங்கள்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் இருக்குது, பரவாயில்ல, கெட்ட பழக்கம் இருக்க இருக்க கூட நீங்கள் முத்திரையை பிடிச்சிட்டே இருங்க. அப்போ தான் அந்த கெட்ட பழக்கம் வந்து போகும். கெட்ட பழக்கத்தை முழுமையாக நிறுத்திட்டு அதுக்கப்புறம் முத்திரை பிடிக்க வரேன் அப்படின்னா அதுக்கான சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னா அந்த கெட்ட பழக்கத்தை நிறுத்துறதுக்கும் அந்த முத்திரை வந்து உதவி செய்யும். தண்ணி அடிக்கிற பழக்கமாக இருந்தாலும் சரி, சிகரெட் குடிக்கிற பழக்கம், எந்த பழக்கமாக இருந்தாலுமே அந்த கெட்ட பழக்கத்தை முத்திரைகளை தொடர்ந்து பிடிச்சிட்டு வர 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 கண்டிப்பாக வந்து அதிலிருந்து முழுமையாக விடுபட முடியும். ஆனால் அந்த பழக்கம் இருக்கும் போதும் அந்த முத்திரையை பிடிச்சிக்கிட்டே இருக்க இருக்க ஒரு நாள் என்ன ஆகும், காணாமல் போயிடும் அந்த கெட்ட பழக்கம். அப்போது கெட்ட பழக்கத்தோடு இருக்கும்போது எத்தனை நாள் காணாமல் போகும்? நீங்கள் வந்து எவ்வளோ தூரத்துக்கு தொடர்ந்து டெய்லி இருபது நிமிஷம் பிடிச்சிட்டே வரீங்களோ, குறைஞ்ச ஒரு நூறு நாள்லேருந்து நூற்றம்பது நாள் அப்படிங்கிறத முத்திரைகளை வந்து நீங்கள் பிடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா அது கண்டிப்பாக ஒரு நாள் சுத்தமாக இல்லாமல் போகும். ஏதோ ஒரு வாரத்தில் ஒரு நாள் ரெண்டு நாள் பிடிச்சி பண்ணுறதுல வேலைக்கே ஆகாது. சரிங்களா? ஸோ இறை வழிபாடு பண்ணும்போதும் இந்த முத்திரைகளை வந்து நீங்கள் என்ன பண்ணலாம், அடுத்தடுத்து சொல்கிற வீடியோவில் சொல்லுவோம். அந்த முத்திரைகளை காமிச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணும்போதும் முத்திரைகளை பண்ணலாம். காலைல உட்காந்து சாமி பூஜையில் பண்ணுறீங்கன்னா பூஜையில் பண்ணும்போதும் நீங்கள் முத்திரை பிடிச்சிக்கலாம். தியானம் பண்ணும்போதும் முத்திரை பிடிச்சி உட்காந்துக்கலாம். நீங்கள் படிக்கிறீங்க அப்படின்னா படிக்கும்போது புத்தகத்தை படிக்கும்போது முத்திரை பிடிச்சி அமர்ந்துக்கிட்டே நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் படிக்க தொடங்கலாம். வேலை செய்கிறீங்க அப்படிங்கும்போது பண்ணலாம். நடக்கும்போது கூட ஒரு வாக்கிங் போகிறீங்கன்னா வாக்கிங் போகும்போது கூட முத்திரையை பிடிச்சிட்டே நீங்கள் வந்து வாக்கிங் போகலாம். இப்படி எந்தெந்த இடத்துலலாம் நம்ம வந்து இந்த முத்திரைகளை வந்து உபயோகப்படுத்துகிறோங்கிறது தான் முழுமையாக நம்ம இந்த சேனலில் ஃபுல்லாக சொல்லிட்டு வருவோம். அப்போ சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா தினந்தோறும் ஒரு முத்திரை அப்படிங்கிற கணக்கில் வந்து வரும்போது இந்த முத்திரைகளை எப்படியெல்லாம் எந்தெந்த முத்திரை எங்கேயெல்லாம் பயன்படுத்தலாம், எந்த விதமான விளக்கமும் தெளிவாக உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். அதற்கான காரணத்தையும் நேரத்தையும் உங்களுக்கு நீங்கள் தான் வந்து காலத்தையும் நேரத்தையும் நீங்கள் தான் என்ன பண்ணிக்கணும், சரியான முறையில் பயன்படுத்திக்கிறதுக்கு இந்த சேனலை நீங்கள் ஒதுக்கி நேரத்தை ஒதுக்கி பயன்படுத்திக்கணும். ஸோ உங்களுடைய காலத்தையும் நேரத்தையும் கொடுத்து நாங்கள் கொடுக்கக்கூடிய இந்த வீடியோ நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு தெளிவு கண்டிப்பாக கிடைக்கும். இது போக நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் முத்திரை வைத்தியத்தை கற்றுக்கணும்னு ஆசைப்படுறீங்கன்னு வச்சுக்கிங்கன்னா அப்போது இந்த சேனலில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷன் இருக்கும். அந்த டிஸ்கிரிப்ஷனில் வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அந்த நம்பரில் நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் விளக்கத்தை சொன்னீங்கன்னா நாங்கள் அதுக்கான கட்டண விவரத்தை சொல்கிறோம். அந்த கட்டணத்தை கட்டி நீங்கள் ஆன்லைன் மூலமாகவும் கற்றுக்கலாம். சப்போஸ் நேரில் கற்றுக்கணும்னா நேரில் எங்கே வந்து சொல்லித்தரோமோ அந்த இடத்த சொல்லும்போது நீங்கள் அங்கே வந்து கற்றுக்கணும் கற்றுக்க முடியும். சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், நண்பர்கிட்ட பகிர்ந்துக்குங்க. நீங்களும் கற்றுக்கொண்டு பிற்காலத்தில் வந்து இதே போல் பல பேருக்கு உபயோகமான முறையில் இந்த முத்திரை வைத்தியத்தை கொண்டு போய் சேர்க்கணும்னு வேண்டிக்கிட்டு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். குருவே நம, தந்தையே நம.